வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போவது ஒரு நிஜமான திகில் அனுபவம். இது வெறும் கதையல்ல, உண்மையில் நடந்தது. தயவு செய்து இருட்டு அறையில் தனியாக பார்க்க வேண்டாம். கார்த்தியின் தாத்தா காலமான பிறகு அவருடைய சொத்துக்களை பிரிக்கும்போது ஒரு விசித்திரமான வீடு அவர்கள் குடும்பத்திற்கு சொந்தமானது. அந்த வீடு அவர்கள் கிராமத்தில் கர்ணன் மாளிகை என்று அழைக்கப்பட்டது. சுமார் 1500 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட அந்த மாளிகை பல காலமாக பூட்டியே கிடந்தது. அந்த கிராமத்து மக்கள் அந்த வீட்டை பேய் மாளிகை என்று பயமுறுத்தி கொள்வார்கள். கார்த்தியின் அப்பா அந்த மூட நம்பிக்கைகளை நம்பாதவர். அவர் அந்த வீட்டை புதுப்பித்து விற்று நல்ல லாபம் ஈட்டலாம் என்று முடிவு செய்தார். அதனால் கார்த்திக், அவருடைய அப்பா, அம்மா மற்றும் தங்கை என அனைவரும் அந்த மாளிகைக்கு செல்ல தயாராகினர். மாளிகை வெளியிலிருந்து பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருந்தது. ஆனால் உள்ளே நுழைந்ததும் ஒருவித அமைதி நிலவியது. அடர்த்தியான தூசியும் கதவுகள் திறக்கும் போது எழுந்த பயங்கரமான ஒலியும் அவர்களை வரவேற்றன. வீட்டை சுத்தம் செய்யும் போது கார்த்தியின் தங்கை ஒரு ரகசிய அறையில் அடைக்கப்பட்டிருந்த மரப்பெட்டியை கண்டெடுத்தாள். அதனுள் பழைய ஓலைச்சுவடிகள், ஒரு கயிறு மற்றும் சில பூஜை பொருட்கள் இருந்தன. பயத்தின் காரணமாக யாரும் அந்த பொருட்களை தொட விரும்பவில்லை. அவர்கள் அந்த பொட்டியை மீண்டும் அதே அறையில் வைத்துவிட்டு சுத்தம் செய்யும் வேலையில் கவனம் செலுத்தினர். முதல் நாள் இரவு கார்த்தியின் தங்கை தூங்கிக் கொண்டிருக்கும் போது யாரோ அவள் அறையில் மூலையில் நிற்பது போல் உணர்ந்தாள். அவள் கண்களை திறக்க அஞ்சியதால் தலைவாணியை இறுக்கமாக பிடித்து கொண்டு படுத்துவிட்டாள். மறுநாள் காலையில் அவள் இதை சொன்னதும் யாரும் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. அடுத்த சில நாட்களில் அந்த குடும்பத்திற்கு தொடர்ச்சியாக விசித்திரமான நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கின. தினமும் நள்ளிரவில் ஒரு குழந்தையின் அழும் குரல் மாளிகையில் ஏதோ ஒரு மூலையிலிருந்து கேட்கும். சத்தம் வந்த இடத்தை தேடிச் சென்றால் அது வேறு இடத்திலிருந்து வருவதாக தோன்றும். கார்த்தியின் அம்மாவுக்கு திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. கணவன் மனைவியிடையே காரணமில்லாமல் சண்டைகள் வந்தன.
மின் விளக்குகள் தானாக அணைந்தும் எரிந்தும், கண்ணாடி பொருட்கள் தானாக உடைந்தும் அந்த குடும்பத்தின் பயத்தை அதிகரித்தனர். ஒரு நாள் இரவு கார்த்திக் மொட்டை மாடிக்கு சென்றபோது மாளிகையின் மற்றொரு பகுதியில் ஒரு பெண் உருவம் தெரிந்ததை கண்டான். அவள் ஒரு குழந்தையை தன் கையில் வைத்திருந்தாள். அந்த உருவம் அவனை பார்த்து சிரித்தது. கார்த்திக் பயத்தில் உறைந்து போய் கீழே ஓடி வந்தான். அந்த மாளிகையில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பதை உணர்ந்த கார்த்தியின் அப்பா உடனடியாக வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தார். அவர்கள் அனைவரும் மாளிகையிலிருந்து வெளியேற முயன்றபோது திடீரென கதவுகள் தானாக மூடிக்கொண்டன. பயத்தில் அனைவரும் கதவை தட்ட அப்பொழுது ஒரு பயங்கரமான பெண் குரல் வீடெங்கும் ஒலித்தது. உங்களில் யாரும் வெளியேற முடியாது, இது என்னுடைய சாபம். அப்போதுதான் கார்த்தியின் அப்பாவிற்கு பெட்டியில் கண்டெடுத்த ஓலைச்சுவடுகளை நினைவுக்கு வந்தது. அதை அவர்கள் பிரித்து படிக்கும்போதுதான் அந்த கதையின் நிஜமான அதிர்ச்சி வெளியே வந்தது. அந்த கர்ணன் மாளிகை அந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு பெண்ணின் குழந்தையின் உயிரை பலி கொடுத்து சாபம் பெற்று அதன் பின் பலி கொடுத்த குழந்தையின் ஆவியால் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த சாபத்தின் சக்தியை அடக்க ஒரு குறிப்பிட்ட மந்திரிக்கப்பட்ட கயரை வைத்திருந்தால்தான் அந்த வீட்டிலிருந்து வெளியேற முடியும் என்று அந்த ஓலைச்சுவடியில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பொருட்கள் அனைத்தும் குப்பையில் எரிக்கப்பட்டுவிட்டன. அந்த குடும்பம் பயந்து போய் கதவின் அருகில் கதறி அழுது கொண்டிருக்கும் போது அந்த பெண் ஆவி அவர்களின் அருகில் வந்து சிரித்தது. அது குழந்தையை பலி கொடுத்ததற்கு காரணமாக குடும்பத்தின் வழித்தோன்றல்களை பழிவாங்க வந்திருக்கிறது. கார்த்தியின் அப்பா தன் தவறை உணர்ந்து அந்த கிராம பூசாரியை அழைத்தார். அவர் சிலர் கடுமையான பூஜைகளை செய்து அந்த பெண் ஆவியை சமாதானப்படுத்தினார். அதன் பிறகு அந்த குடும்பம் அந்த வீட்டை விட்டு வெளியேற முடிந்தது. இன்று வரை கர்ணன் மாளிகை அதே கிராமத்தில் யாருமற்ற ஒரு பயங்கரமான சாட்சியாக நிற்கிறது.
இந்த பயங்கரமான கதை நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள் உலகில் நிஜமாகவே நடக்கின்றன என்பதை நமக்கு உணர்த்துகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.